சேனல். அதிமுக முன்னாள் பிரமுகர் ஏ வி ராஜு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதை தொடர்ந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. ரொம்பவே ஆதங்கப்பட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் இல்லையா, அது ரொம்ப சர்ச்சையை கிளப்பி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எம்எல்ஏ வெங்கடாச்சலம் கூவத்தூர் ரெசார்ட்ல இருக்கும்போது எனக்கு த்ரிஷா வேணும்னு அடம் பிடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதனால கருணாஸ் தான் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து த்ரிஷாவை கூட்டிட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. த்ரிஷா மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய நடிகைகளை வந்து கூட்டிட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு பேட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வைரலாக ஷேர் ஆயிட்டு வருது, ரொம்பவே பேசப்பட்டும் வருது. பல பேர் இதை பார்த்து நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டு வராங்க, கண்டனமும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து த்ரிஷா ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் தான் பக்கம் கவனம் வரணும் அப்படின்னு இவ்வளோ கேவலமான மனுஷங்க இருக்காங்க, இது ரொம்பவே அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கு தேவையானது என்ன பண்ணணுமோ என்னோட லீ லீகல் டிபார்ட்மெண்ட் மூலமாக எல்லாமே வந்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு தகுந்த நடவடிக்கையும் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி த்ரிஷா சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ரொம்பவே கோவப்பட்டு இந்த ஒரு பதிவை த்ரிஷா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏவி ராஜு சொன்னது எல்லாமே போய் தான், இது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும், எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப உறுதியாக பேசியிருக்காங்க. இதனால பல ச சர்ச்சைகளுக்கு வந்து த்ரிஷா முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ த்ரிஷா இப்படி பேசியிருக்கிறத பற்றியும், ஸோ ஏவி ராஜு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா, இதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.